Hi friends, welcome to our channel. இப்போ நான் lunch பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்போ எனக்கு சேனலுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய, ஏன்னா சேனல் வந்து 900 சப்ஸ்கிரைபருக்கு அடுத்தோட்டு வந்துட்டுருக்கு. அப்போ நான் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இனி என்ன சொல்ல, ஒரு 500 550 சப்ஸ்கிரைபர் ஒரு மாதம் கூட ஆகல, அத்தனையும் சப்ஸ்கிரைபர் இருந்து ஒரு மாதத்துக்கு உள்ள என்ன சொல்லலாம், இத்தனையும் சப்ஸ்கிரைபர் டக்குன்னு வந்து எனக்கு பயங்கர ஹாப்பி, பயங்கர சந்தோஷம். இனி என்ன சேனலில் எல்லோரும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். என்ன இல்லை, எனக்கு சேனலில் லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். காரணம் எங்களுக்கு Kanyakumari slang, அப்போ கொஞ்சம் மலையாளம் மிக்ஸு தமிழ் அப்படி தான் வரும், அப்படி தான் பேச முடியுது. நான் முடிஞ்ச வரைக்கும் பேசக்கு ட்ரை பண்ணுதேன். ஏன்னா நாங்கள் வீட்டில் இதே லாங்குவேஜ் தான் பேசுதோம். அது காரணம் எனக்கு வீடியோவில் வந்து இந்த லாங்குவேஜ் தான் வருது. முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுதேன் பேசக்கு. இதே நான் வாய்ஸ் பிறகு தாண்டதனைக்கு யோசிச்சு எனக்கு பேச முடியுது நல்லா, நம்மளை கூட தமிழ். அப்போது இந்த இதே மாதிரி வீடியோ பார்க்க விருப்பம் இல்லை என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ வாங்க lunch பண்ணது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சோறு வைக்க வேண்டி தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். சோறு வைக்க ஏன் இவ்வளோ குட்டி பாத்திரம்னு பார்க்காதீங்க. எனக்கு நேற்று வச்ச சோறு வந்து பேலன்ஸ் இருக்குது. அப்போ அது வந்து கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதை வந்து நான் ஓவனில் வச்சு சூடு பண்ணி எடுப்பேன். அப்போ அது காரணம் கொஞ்சம் சோறு தேவைப்படுதா, அதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் ஒரு குட்டி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஓவனில் நமக்கு ஈஸியாக சோறு சூடு பண்ணி எடுக்க முடியும். ஒரு 2 மினிட் நம்ம டைம் செட் செய்து வச்சு கொடுத்தா 2 மினிட்ஸில் சூப்பராக நமக்கு சூடு சூடாக சோறு வச்ச மாதிரி நமக்கு சூடாகி கிட்டும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குட்டி பாத்திரத்தில் நான் சோறுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அப்போ அந்த சோறு சூடாகட்டும். அந்த டைம் நான் வந்து அது கூட்டுக்கு வந்து காய்கறி கட் பண்ணிருக்கேன். என்ன காய்கறின்னு வாட்ட காட்டட்டா, vendaikai. vendaikai வந்து சுத்தமாக, ஏன்னா மக்களுக்கு விருப்பமே இல்லை, 2 பேரும் சாப்பிட மாட்டோம் vendaikai. ஆனால் vendaikai நல்ல ஹெல்த்தி, அது நமக்கு தெரியுமில்ல. அப்போ நான் vendaikai என்ன தேங்காய் போட்டு பண்ண போகிறேன். நான் இவ்வளோ நாள் தேங்காய் போடாமல் vendaikai பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அதுவும் நமக்கு போர் அடிச்சு போச்சு. அப்போ நான் இன்னும் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் போட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். சிலவங்க வெண்டைக்காய் வந்து இந்த கழுவி இந்த தண்ணியை துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு கட் பண்ணுவேன்னா அந்த விழுவிழுப்பு மாறும்னா, நான் அதை அப்படியெல்லாம் கட் பண்ண மாட்டேன். அதுக்கு ஒன்றும் டைம் இல்லை. நம்ம எத்தனை பட்டன்னு வேலையை முடிக்க முடியுமோ அத்தனை ஈஸியாக முடிக்க பார்ப்போம். அப்படி தொடச்சிட்டு பண்ணாலே எனக்கு தெரிஞ்சு வெண்டைக்காயில் விழுவிழுப்பு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் நம்ம வெண்டைக்காய் பண்ணும்போது வெண்டைக்காயில் விழுவிழுப்பு வரும். ஆனால் அதே நம்ம தேங்காய் மசாலா எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணும்போது அந்த விழுவிழுப்பு தன்மை அது அங்கே மாறும். எனக்கு அப்படி தான் அது மாறும். அடுத்து பின்ன அதில் இருக்காது வெண்டைக்காயில் அந்த விழுவிழுப்பு இருக்காது. ஆனால் நிறைய பேர் இப்படி தொடச்சிட்டு பண்ணது பார்த்துருக்கேன் நான். அப்போ நம்மளை சோறுஞ்ச கொதிச்சாச்சு.
நாங்கள் கொதிச்சுன்னு சொல்லுவோம், திளச்சுன்னு சொல்லுவோம் சில பேர். எதுவோ ஒன்று உங்கள் ஊரில் என்ன சொல்லுவோம்னு தெரியல. அப்போ எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணி இன்றைக்கி எனக்கு கறி வைக்க தேவையில்லை. கறி வந்து நான் காலத்தே சாம்பார் வச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம் சாம்பாராக இருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்போ சாம்பார் இது காய்கறி போட்டு வைக்கிற சாம்பார் இல்லை, இன்ஸ்டன்ட் சாம்பார். இன்ஸ்டன்ட் சாம்பார்னால் நம்ம பருப்பு, தக்காளி, உள்ளி, சாம்பார் பவுடர் இப்படி வைக்கிறது. அதுவும் நல்லா இருக்குது, நமக்கு ஈஸி, பட்டுன்னு டக்குன்னு வைக்கலாம். ஷானுக்கு ஸ்கூல் உண்டு, அப்போ அவளுக்கு அந்த சாம்பார் பயங்கர இஷ்டம். இந்த காய்கறி மொத்தம் போட்டு வைக்கிற சாம்பார் விருப்பம் இல்லை, இன்ஸ்டன்ட் சாம்பார்னால் நல்ல இஷ்டம். அது கொண்டும் கூட அது வச்சேன். அப்போ அது இருக்குது எனக்கு. அப்போ என்ன லஞ்சுக்கு சாம்பார் இருக்கா, vendaikai poriyal. அப்புறம் நான் இங்கே என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பாருங்க, பாவைக்காய். மக்களுக்கு இஷ்டம் இல்லை, அதெல்லாம் என்ன lunch எனக்கு. pavaikkai fry பண்ணணும். பாவைக்காய் நான் கடலை மாவு போட்டு பண்ணுவேன், எல்லாத்தையும் பண்ணுவேன். கடலை மாவு எல்லாம் தீர்ந்து போச்சு. அப்போ என்ன கடலை மாவு போடாத pavaikkai fry பண்ண போகிறேன். கடலை மாவு இல்லை, கிட்டத்தட்ட வீட்டில் உள்ள க்ரோசரிஸ் எல்லாம் தீர்ந்து முடியாராச்சு. நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்ல லீவு, அதனால் ஒன்றும் புதுசு வாங்கலை. இனி ஊருக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஊருக்கு போக இன்னும் 5 டேஸ் தான் பேலன்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 2 வருஷம் கழிஞ்சு ஊருக்கு போகிறேன். இப்போ 2 வருஷம் என்னன்னு சொல்லக்கணும் போயாச்சு. அப்போ பயங்கர ஹாப்பி எல்லாருக்கும் தான், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும். மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயங்கர ஹாப்பி. எப்போ போவோம், ஒவ்வொரு நாளும் எண்ணி விடுத மாதிரியாக்கும் நாங்கள் விடுறது. பேக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆகணும். பேக்கிங் ஒன்றும் பண்ணவே இல்லை, இனி தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஷானுக்கு இப்போ ஸ்கூலில் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. அப்போ கரெக்ட் டைமுக்கு நாங்கள் டிக்கெட் எடுத்து புக் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் வந்து சனி முடியும், சனிக்கிழமை. நாங்கள் கிளம்புறதே செவ்வாய்க்கிழமை. அப்போ கரெக்டாக நாங்கள் எக்ஸாம் நேரமாக டேட்டு ஒன்றும் தெரியாது, ஆனால் என்னதோ நாங்கள் எடுத்த டேட்டும் எக்ஸாம் டேட்டும் எல்லாம் கரெக்டாக கிளியராக இருக்குது. அப்போ இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்க காரணம் பேக்கிங் ஒன்றும் நடக்கல. ஏன்னா அவங்க ட்ரெஸ் அவங்க இதெல்லாம் எடுத்துட்டு வரணும், அவங்க தானே எடுத்துறணும். அப்போ அவங்களுக்கு டைம் கிட்டணுமில்ல. அனுவும் படிச்சுட்டு இருக்கா என்ட்ரன்ஸுக்கு வேண்டி. இப்போ நம்ம என்ன படிக்கணுங்களோ எல்லாத்துக்கும் என்ட்ரன்ஸ் தேவைப்படுது. ஆனால் நாங்கள் எங்களை காலத்தில் அப்படி இல்லை, என்ட்ரன்ஸுன்னு ஒரு டெஸ்ட்டு இப்போ எல்லாத்துக்குமே அது தேவைப்படுது. அப்போ நம்மளை vendaikai நான் சூப்பராக கட் பண்ணியாச்சு. இதில் ஒரு பெரிய ஒரு வெங்காயம் ப்ளஸ் பச்சை மிளகு கட் பண்ணணும். vendaikai பொரியல் பண்ணக்கு வேண்டி ஸ்டார்ட் ஆயாச்சு. இதில் இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். இரும்பு கடாயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வேறு மாதிரி வரும். ஆனால் நமக்கு கலர் இல்லை முக்கியம், ஹெல்த் இல்லை முக்கியம். அப்போ அதில் பண்ண போகிறேன். கடுகு பொட்டுச்சாச்சு. இனி நமக்கு உள்ளியும் பச்சை மிளகும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு கொடுக்கலாம்.
இந்த இரும்பு கடாயில் பண்ணும்போது என்னென்னா கொஞ்சம் எண்ணெய் போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டாலும் நமக்கு அதில் தாராளமாக வருது. இந்த இரும்பு கடாய்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு தோணுதுங்க. இனி கறிவேப்பிலை போட்டு கொடுக்குதேன். கறிவேப்பிலை எல்லாம் எனக்கு உணங்கி போச்சு. நான் வந்து உள்ளே போட்ட பிறகு தான் கறிவேப்பிலை போட்டு கொடுப்பேன். கறிவேப்பிலையே இங்கே கிட்டதில்லை. அப்படியே கிட்டினாலும் 10 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாட்டு கொஞ்சம் கிட்டுது. என்ன பண்ணுது, நமக்கு அது கறிவேப்பிலை இல்லாமல் யூஸ் பண்ண நமக்கு பழக்கம் இல்லை. அப்போ நம்ம கறிவேப்பிலை எல்லாத்துலேயும் நான் சேர்க்காருண்டு, கிட்டுனேன் சேர்க்காருண்டு. ஊரில் என்ன கறிவேப்பிலைக்கே மரமே நிற்கும். அது எல்லார் வீட்லையும் நிற்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஊரில் எல்லார் வீட்லேயும் கறிவேப்பிலைக்கு மரம் இருக்குன்னு நினைக்கிறேன். vendaikai போட்டு கொடுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் vendaikai, நல்லா பிஞ்சு vendaikai. பார்த்தாலே அப்படி பச்சைக்கு சாப்பிடுற மாதிரி vendaikai. சின்ன வயசுல எல்லாம் நாங்கள் நிறைய பிஞ்சு vendaikai பச்சைக்கு சாப்பிட்ருக்கோம். இப்போ யாரும் சாப்பிடுறதில்லை பச்சையாக. நேரமெல்லாம் சாப்பிடுவோம் பச்சை vendaikai, பச்சை தக்காளி இதெல்லாம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அதொன்றும் பழக்கமே இல்லை. இது குக் ஆகுற டைமு நான் தேங்காயை ஒன்று சதைச்சி எடுத்துட்டு வரேன். இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்க, என்ன vendaikai எப்படி விழுவிழுப்பாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியுது இல்லை, விழுவிழுப்பாக இருக்குது, நல்ல விழுவிழுப்பாக இருக்குது. இதை நான் பண்ணி முடிச்சு காட்டுதேன். அப்போ அந்த விழுவிழுப்பு ஒன்றுமே இதில் இருக்காது, அது தன்னாலே அது போகும். இப்போ நமக்கு தேங்காய் சதைச்சது போட்டு கொடுக்கலாம். நான் பிச்சாத்தி வச்சு போடுறேன்னு யாரும் தப்பாக ஒன்று நினச்சாதீங்க. ஏன்னா இதில் பிச்சாத்தி வச்சு போட்டால் நமக்கு அடியற்ற ஒட்டி இருக்குல்ல, அந்த தேங்காய் எல்லாம் ஈஸியாக நமக்கு இதில் எடுத்து போட முடியும். இதில் வெண்டைக்காயில் தண்ணி வீற்ற முடியாது இல்லை, அது காரணம் நான் இப்படி எடுத்து போடுறேன். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். vendaikai ஆல்ரெடி நல்லா குக் ஆச்சு. இனி இந்த மசாலாக்கு பச்சை வாசனை ஒன்று போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன vendaikai நல்லா ரெடி ஆச்சு. இப்போ பாருங்க, விழுவிழுப்பு தன்மை எல்லாம் போய் நல்லா சூப்பராக ரெடி ஆச்சு. அது ஆட்டோமேட்டிக்காகவே குக் ஆகும்போது அப்படியே குக்குன்னு நம்ம இந்த மசாலா எல்லாம் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக போகும். எனக்கு அப்படி தான் என்ன நான் பண்ணும்போது. இப்போ அந்த விழுவிழுப்பு ஒன்றும் இல்லை பார்த்தீங்களா? அப்போ சூப்பராக நம்மளை vendaikai ரெடி ஆச்சு. இனி இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இப்போ நான் பாவைக்காயை கட் பண்ணக்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து இருந்து நான் கட் பண்ணதேன். ஏன்னா நான் எங்கே இருக்கேன்னா பெட்ரூமில் இருந்து காய்கறி கட் பண்ணுறேன். வேறு இங்கே இருக்கிற மாதிரி இடம் இல்லை. ஹால் இருக்குது, அங்கே டிவி ஓடுது. அப்போ அங்கே நமக்கு வாய்ஸு கொடுக்க முடியாது. அது காரணம் நான் பெட்ரூமில் இருந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய நேரம் கிச்சனில் நம்ம நின்று வேலை பார்க்கும்போது நமக்கு காலெல்லாம் வலிக்கும்.
அப்போ நம்ம இருந்து பண்ணணும். நம்மளை காய்கறி வெட்டுற வேலையெல்லாம் நம்ம இருந்து பண்ணணும். நான் எல்லாம் ஸ்பீடாக பண்ண வேண்டிய அங்கே கிச்சனில் நின்று பண்ணுவேன். அப்போ நமக்கு ஸ்பீடாக, ஏன்னா வேலை வந்து ஸ்பீடாக முடியும். ஆனால் இருந்து பண்ணும்போது வேலை வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கால் நிறைய நேரம் நிற்கேனே, அப்போ கால் வலிக்குது. அது காரணம் நான் வந்து இருந்து அமைதியாக இருந்து காய்கறி வெட்டுறேன். Vendaikai ரெடி ஆச்சா? வெண்டைக்காயை கண்டுண்டு எனக்கு my daughter அனு வந்து சொல்லி பார்த்துண்டு, இந்த வெண்டைக்காயும் பாவைக்காயும் இந்த ரெண்டும் தானே என்ன எனக்கு கூட்டு, இந்த வெண்டைக்காயும் பாவைக்காயும் இந்தியாவிலண்டே பேன் பண்ண சொல்லணுமா? பிள்ளைங்களுக்கெல்லாம் அத்தனையும் பிடிக்காதாச்சு வெண்டைக்காயும் பாவைக்காயும். ஆக்சுவலி பாவைக்காய் வந்து நான் சின்ன வயசில் நான் சாப்பிட மாட்டேன். vendaikai சாப்பிடுவேன், pavaikkai சாப்பிட மாட்டேன். இப்போ நான் சாப்பிடுவேன். ஃப்ரை பண்ணால் நமக்கு அந்த அதுக்கு கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அல்லாத பச்சடி வெண்டைக்காய் அந்த pavaikkai பச்சடி பண்ணணும், pavaikkai மில்க் வெரைட்டி இதெல்லாம் பண்ணணும், அதில் கொஞ்சம் கசப்பு கூடுதலாக இருக்கும். இப்படி ஃப்ரை பண்ணும்போது கசப்பு இருக்காது. பின்ன மீனெல்லாம் நான் நமக்கு எங்களுக்கு கிட்டாதில்ல மீனெல்லாம். மீன் இல்லாதவங்களுக்கு இந்த ஃப்ரை பண்ணி pavaikkai வச்சு சோறு தின்னா சைடில் ஒரு ஃப்ரை ஐட்டம் இருந்து அது நல்லாயிருக்கும் சோறு சாப்பிடக்கு. அதுக்கும் கூட வேண்டி அங்கே ஃப்ரை பண்ணது அது. ஆனால் ஏன்னா மாமாக்கு ஃப்ரை பண்ணதை pavaikkai விருப்பமே இல்லை, சாப்பிடாது. கூட்டு வச்சா தான் சாப்பிடுவோம். மீதி எல்லாருக்கும் இந்த வீட்டில் pavaikkai fry பண்ணாதான் இஷ்டம், மாமாக்கு மட்டும் கூட்டு வச்சா இஷ்டம். அப்போ மெஜாரிட்டி ஃப்ரை பண்ணதை சாப்பிடுவோம், அதுதான் வந்து ஃப்ரையே பண்ணது. அனுக்கு தான் pavaikkai அത്ര விருப்பம் இல்லை, ஷானு சாப்பிடுவாள். ஷானுக்கு pavaikkai விருப்பம் உண்டு, vendaikai விருப்பம் இல்லை. நீ ஒரிக்க pavaikkai சாப்பிட்டு பாரு அனு. ஐ பச்சை pavaikkai இல்லடி, ஃப்ரை பண்ண பிறகு சாப்பிட்டு பாரு, அத்தனையும் கசப்பு இல்லை, சோறுக்கு நல்லா இருக்கும். ஒரிக்க ட்ரை பண்ணு. pavaikkai என்ன கசப்பாக இருக்கும்னு நீ அந்த சிந்தையிலே சாப்பிடாத இருக்குது. ஒரிக்க சாப்பிட்டு பார்க்கணும் இல்லை, அது கசப்பா இல்லையான்னு. வேண்டாமா? என்ன மாதிரி தான் நீ இப்போ சாப்பிட மாட்டியா? இனி கொஞ்ச நாள் கழிஞ்சு pavaikkai சாப்பிடுவேன். நானும் நேரம் ஒன்றும் சாப்பிட மாட்டேன். அப்போ நான் இந்த pavaikkai ஃபுல்லாக கட் பண்ணிட்டு வரேன். இப்போ pavaikkai நான் பொரிச்சாச்சு. ஒரு ஸ்டெப்பு இல்லை, ரெண்டு ஸ்டெப்பு பொரிச்சாச்சு. இங்கே ஒரு ஸ்டெப்பு பொரிஞ்சுட்டுருக்கு. அப்போ பாவைக்காயும் கூட பொரிச்சா என்னோடய வேலை முடியும். pavaikkai வந்து நம்ம நிறைய இருக்குன்னு இல்லையே பொரிச்சா நம்ம விட்டோம் இங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நமக்கு வேறு ஒன்றும் யூஸ் செய்ய முடியாது, அது கசப்பாக இருக்குது அந்த எண்ணெய். அப்போ ஒற்றை ஸ்டெப்பில் நம்ம pavaikkai நம்ம கட் பண்ண pavaikkai எவ்வளோ இருந்தாலும் ஒற்றை ஸ்டெப்பில் பொரித்து வச்சோமெங்கி இந்த ஃப்ரை பண்ண pavaikkai உண்டல்ல அது ஒன்றும் ஆகாது, எவ்வளோ நாள் வேணுங்களும் நல்லா இருக்கும், கெட்டு போகாது, நல்லா இருக்கும். அப்போ அந்த எண்ணெய் நமக்கு யூஸ் ஆகும் ஒற்றை ஸ்டெப்பில் நம்ம பொரிச்சோமெங்கி. இல்லைன்னா அந்த pavaikkai எண்ணெய் பின்ன தனியாக எடுத்து வச்சு பின்ன பொரித்து அப்படி இருக்கும் இல்லை, அதில் இருமல் வேற வரும். இந்த பாவைக்காய்னா வேறு கசப்பாக இருக்கிறது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. அப்போ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எனக்கு சமையல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய lunch எல்லாம் முடிஞ்சு இனி எனக்கு சாப்பிடுற வேலை தான் பாக்கி இருக்குது. பின்ன பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, அது வந்து நான் இப்போ பண்ண மாட்டேன். ஈவினிங் 5 மணி போல் தண்ணி வரும் பைப்பில். அப்போ சிங்கில் எல்லாம் வாரி போட்டு கூட்டி வச்சுட்டு 5 மணிக்கு தண்ணி வரும்போது தான் நான் பாத்திரம் கழுவுறது. இல்லைன்னு தண்ணி தீர்ந்து போனாலோ, சிலப்போ எங்களுக்கு இங்கே தண்ணி சீக்கிரம் தீர்ந்து போகும், நாங்கள் 5 பேர் உண்டு இல்லை, அது உண்டு. அப்போ என்னது என்ன சிம்பிள் lunch தான். சிம்பிள்னா சாம்பார், vendaikai தோரன், pavaikkai poriyal, പിന്നെ மாங்காய் ஊறுகாய் உண்டு. ஸ்பெஷலி மாங்காய் ஊறுகாய் நான் பண்ண மாங்காய் ஊறுகாய் தான் வீட்டில். மாங்காய் ஊறுகாய்ன்னு சொல்லும்போது நாக்கில் எச்சில் வருது. மாங்காய் ஊறுகாய் மட்டும் வச்சு நமக்கு சாப்பிட முடியும், நல்லா சூப்பராக இருக்கும். ஊரில் என்ன இப்போ மாங்காய் ஊறுகாய் தேவைப்படாது, ஏன்னா மீன் கிட்டும் இல்லை நமக்கு, அங்கே என்ன மீன் கிட்டும். அப்போ ஊருக்கு போயிட்டு வெரைட்டி வெரைட்டியாக மீன் வாங்கி சாப்பிட வேண்டியது. நம்மளை ஆசை தீர எவ்வளோ மீன் கிட்டுதோ அவ்வளோ மீன் வாங்கி சாப்பிடணும். அப்போ இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனலில் எல்லோரும் சப்போர்ட் எங்கள் லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.